இப்போ நாளைக்கு காலைல வேலு சொன்னல என் ஃப்ரெண்டு, அவன் கல்யாணம்.
ம் ம்
மணி என்ன 7? நாளைக்கு காலைல அவன் கல்யாணமா.
ம்
ஸோ மார்னிங் நம்ம என்ன பண்ணலாம், ஒரு 5:30 மணிக்கெலாம் கிளம்பிடலாம்.
ம்
5:30 மணிக்கு கிளம்பணுன்னா ஒரு 6:30க்கு ரீச் ஆகிடுவோம்.
ம்
ரீச் ஆனதுக்கப்புறம் டேரெக்டாக எவ்வளோ மொய் எழுதலாம்? அவன் எனக்கு எவ்வளோ எழுதுனா? அவன் எனக்கு 500 ரூபா தான் எழுதுனான். நானும் 500 ரூபாவே எழுதிடலாமா?
ம்
இல்லை, 1000 ரூபாய் எழுதிடலாம்.
ம்
அதுக்கு நம்மளும் அப்படியே எழுதணும், 1000 ரூபாய் எழுதிடலாம். வேணாம் வேணாம், 500 ரூபாவே கரெக்டாக தான் இருக்கும். சரி, 500 ரூபாவே எழுதிடலாம். 200 ரூபாய் எழுதலாமா? சரி வேணாம், டிஃபன் வேறு சாப்பிடணும்ல. 500 ரூபா இல்லை, 1000 ரூபாவே எழுதிடலாம், ஃபைனல் பண்ணிடலாம். சரியா?
ம்
1000 ரூபாவே இருக்கட்டும். இப்போ டிஃபன் வேலை மிச்சம். டிஃபன் சாப்பிட்டுட்டு டேரெக்டாக அங்கேருந்து கிளம்புறோம். வரும்போது அங்கே விநாயகர் கோயில் இருக்குது, பார்த்துட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்தோம்னு வச்சுக்கேன், பர்ஃபெக்டாக இருக்கும்.
ம்
நான் என்ன பேசிகிட்டு இருக்கேன், நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
ம் என்னாச்சு? என்னம்மா?
ஏம்மா ஃபோனு ஃபோனு ஃபோன் 24 மணி நேரம் ஃபோனுக்குள்ளே இருக்க. ஃபோனுக்கு வெளில ஒரு உலகம் இருக்குமா? நான் இப்போ என்ன சொன்ன சொல்லு?
யாருக்கோ கல்யாணத்துக்கு போகணுன்னு.
நான் யாருக்கோ கல்யாணத்துக்கு, யாருக்கோ முகூர்த்தத்துக்கு, யாருக்கோ சாந்தி முகூர்த்தம், முன்னாடி பேசிட்டு இருக்க. நான் என்ன பேசணும் கூட காது கொடுத்து கேட்கல. அப்படியே இந்த ஃபோனுக்குள்ளே போய் உள்ளே உட்காந்துருக்கிற. ஃபோனுக்கு வெளில ஒரு உலகம் இருக்குடா. அந்த உலகம் நல்லா இருக்கும், நல்லா சுவாசிக்கலாம், நல்லா மனுஷங்களோட பேசலாம். இந்த எலக்ட்ரானிக்கோட போய் நீ வாழ்ந்து இதோட வாயில ஏதாவது வந்துடும் எனக்கு. நீ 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 வந்து ஃபோனை விட்டுரு, மனுஷங்களை பாரு, மனுஷாளுங்க தான் முக்கியம்.
ம்
வாய் விட்டு பேசு. அப்போ ஒரு நல்ல நமக்குள்ள ஒரு நல்ல உறவு கிடைக்கும். நல்ல உறவு கிடைச்சா நல்ல சந்தோஷம் கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும், வாழ்க்கையில எல்லாமே கிடைக்கும். நல்ல பாசிட்டிவ் திங்கிங்ஸ் வரும். பாசிட்டிவாக இருந்தால் நம்ம நல்லா வளருவோம், இன்னும் லைஃப்ல பெரிய ஆள் ஆகுவோம். நெகட்டிவாக நீ ஃபோனே தேய்ச்சின்னு இருந்தேன்னு வச்சுக்கேன், பூதமே வெளில வந்துடும் ஃபோன்லேருந்து. ஏன் தான் ப்ளீஸ் ப்ளீஸ்
சரி சரி, இப்போ என்ன பண்ணணும் சொல்லு.
ஃபோன் பார்க்காம இருமா ப்ளீஸ்மா.
சரி ஓகே, உனக்காக இன்னைக்கு ஃபுல்லாக நம்ம ரெண்டு பேருமே ஃபோன் பார்க்க போகிறதில்ல.
நமக்காக, சரியா?
ம்
உனக்காக இல்லை, நமக்காக, சரியா? ஃபோன் பார்க்காம இருக்க போகிறோம். சரி, நான் போயிட்டு கொஞ்சம் வேலை இருக்குது, முடிச்சுட்டு வந்துடுறேன்.
எங்கே போகிற?
எங்க என்ன?
இங்கேயே உட்காரு என் கூட.
ஓகேடா ஓகேடா ஓகேடா.
ம் சரி, டிவி போடு.
அம்மா, டிவிஸ் ஆல்சோ எலக்ட்ரானிக்ஸ்மா, ப்ளீஸ்மா. வந்து மனுஷங்க மனுஷங்க பேசணுமா.
சரி ஓகே ஓகே ஓகே.
10 minutes later.
நல்லா இருக்குல்ல? 10 நிமிஷம் தான் ஆச்சு.
அதை தான் நானும் சொன்னேன், நல்லா இருக்கும்டா. நம்ம ஒருத்தர் ஒருத்தர் வாய் விட்டு பேசும்போது மனசு வந்து அப்படியே லேசாக மாறிடும். நமக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள்லாம் தீர்ந்துரும்.
ம்
நம்ம வாழ்க்கையில நல்லா வருவோம்டா. அந்த பாசிட்டிவ் வைப்ஸ் கிடைக்கும்டா. அது ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது? இப்போ உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இல்லை?
ம் சூப்பராக இருக்குடா சதீஷ். நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கே சந்திச்சது ஞாபகம் இருக்கா உனக்கு?
அதெல்லாம் நான் மறக்க முடியுமா? இல்லை மறக்கக்கூடிய ஆளா நான்? ஐயோ, அதெல்லாம் வந்து வேற மாதிரி வேற மாதிரிடா அது.
சரி சொல்லு, நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சந்திக்கும் போது என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருந்தேன் சொல்லு. நான் சரி அதை விடு. நம்ம என்கேஜ்மெண்ட்டுக்கு நான் என்ன கலர் சாரீ போட்டிருந்தேன் சொல்லு? சரி என்கேஜ்மெண்ட் கூட வேண்டாம், கல்யாணத்துக்கு நீ நான் தானே போய் எடுத்தோம். என்ன கலர் சாரீ சொல்லு? எவ்வளோ நல்லா இருந்துச்சுல கல்யாணத்துக்கு போய் நம்ம சாரீ எடுத்ததெல்லாம். நீ இது வேணாம் அது வேணும் இந்த கலர் தான் வேணும்னு சொல்லி எடுத்தையே, என்ன கலர் சொல்லு? சொல்லு. சரி நம்ம கல்யாண நாள் சொல்லு பார்க்கலாம். சொல்றா சொல்றா, நம்ம கல்யாண நாள் இது எதுக்கு இப்போ?
ரீல் பாரு, ரீல் பாரு. நீ ரீல் பார்த்துட்டு இருந்த வந்து நான் கெடுத்தேன் பார்த்தியா? என்ன நீ ரீல் பாரு, நீ ரீல் பாடுற பட்டு. அது அந்த அந்த முக்கியமான ரீல் இருக்கு பாரு, அதில் அந்த புருஷன் பொண்டாட்டி ஒரு ரீல் இருக்கும் பாரு, ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்களது பார்த்துக்கிட்டே இரு, நல்லா இருப்ப லைஃப்பில், நல்லா இருப்ப. கொஞ்ச நேரத்தில்.
டேய் சொல்றா, நம்ம கல்யாண நாள் எப்போ?
ஆ.